ஒரு ஜென் குரு பற்றிய ஒரு சம்பவத்தை நான் படித்தேன். ஒரு ஜென் குருவிடத்திலே மாணவராக இருந்த ஒருவர், அவரும் கிட்டத்தட்ட ஒரு மடாலயத்திலே இருந்து வளர்ச்சி அடைந்த நிலையிலே இருந்த ஒருவர், உயிர் பிரிகிற தருவாயிலே படுத்திருக்கிறார். அவருக்கு உயிர் பிரிய போகிறது. அதை கேள்விப்பட்டு அவருடைய குரு வருகிறார். வந்தவருக்கு ஆறுதலாக ஏதாவது சொல்ல வேண்டுமே என்று கைகளை பற்றி கொண்டு கேட்கிறார். உனக்கு நான் இப்போது ஏதாவது உதவ முடியுமா? நான் இப்போது உனக்கு ஏதாவது உதவ முடியுமா என்று ஒரு கேள்வி கேட்கிறார். அந்த இறக்கிற தருவாயில் இருந்தவருக்கு தான் ஞானியாகி விட்டதாக ஒரு அபிப்பிராயம். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கோளாறு, கொஞ்சம் படிக்க ஆரம்பித்த உடனேயே தான் ஞானியாகி விட்டதாக அசியூம் பண்ணி கொண்டு பல பேர் பண்ணுகிற அட்டகாசம் சகிக்க முடியாத அட்டகாசம். எனவே அவருக்கு தான் பெரிய ஞானியாகி விட்டதாக ஒரு நினைப்பு வந்து விட்டது. அதனால் என்ன சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு என்ன உதவ முடியும்? நான் இப்போது மரண தருவாயில் இருக்கிறேன், நீங்கள் எனக்கு என்ன உதவ முடியும்? நான் தனியாக வந்தேன், தனியாகவே போகிறேன். தனியாக வந்தேன், தனியாகவே போகிறேன். நீங்கள் என்ன உதவ முடியும்? அந்த குரு கையை பற்றி கொண்டு சொன்னாராம், இப்போதும் நீ தவறாக படித்திருக்கிறாய். நீ தனியாக வந்தேன் தனியாக போனேன் என்று சொல்லுகிறாயே, திருத்திக்கொள். நீ வரவும் இல்லை போகவும் இல்லை. வரவும் போக்கும் இல்லாததுதான் வாழ்வு என்பது இன்னும் உனக்கு புரியவில்லையா? எனவே அந்த நிலையிலே கூட ஒரு மாணவன் பார்க்கிற பார்வை வேறு, ஒரு குரு பார்க்கிற பார்வை வேறு. நீ வரவும் இல்லை போகவும் இல்லை என்பதை கண்டுபிடிப்பதுதான் சாசுவதமான அமரத்துவமுடைய வாழ்வுதான் நம்முடைய வாழ்வு என்பதை கண்டறிவதுதான் உண்மையான ஞானமாக இருக்க முடியும்.